ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, freepikல எப்படி வந்து பிக்சர்ஸ் அப்லோட் பண்ணுறது அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கலாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லையா கீழே தெரியாது சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ், இதுலையும் நீங்கள் டேரெக்டாக டிஎம் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நான் அதுலேயும் அவைலபிளாக இருப்பேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, freepikல எப்படி இமேஜஸ் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். freepikல image upload பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களை freepikோட கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா freepikல எப்படி கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ என்னோட சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டாப்லேயும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனை ப்ரொவைட் பண்ணுறேன். போய் செக் பண்ணி பாருங்கள் எப்படி கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ உங்கள் கான்ட்ரிபியூட் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் உங்கள் ஹோம் பேஜாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு சில இமேஜஸ் வந்து நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் லெவல் 2 ஆகும். லெவல் 2ல் தான் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அதாவது லெவல் 1ல் நீங்கள் உங்கள் இமேஜ் வந்து ஜஸ்ட் அப்ரூவலுக்கு அனுப்புவீங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்க கேட்குற மாதிரியான இமேஜஸ் தான் நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவ் ஆனது நீங்கள் லெவல் 2க்கு போய்டுவீங்க. ஸோ லெவல் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் அப்லோட் பண்ண முடியும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் லெவல் 3 இருக்குது, ஓகேங்களா? ஸோ லெவல் 3 வந்தீங்க அப்படின்னா தான் FTPயில் அப்லோட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இதை பற்றிலாம் நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? லெவல் 2ல் வந்து என்ன, எப்படி லெவல் 3க்கு போகிறது அப்படிங்கிறத பற்றி தனியாக வீடியோ போடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா freepikல வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் அப்படிங்கிறத பற்றியும் தனியாக நான் அடுத்த வீடியோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம freepikல எப்படி இமேஜ் அப்லோட் பண்ணுறது, அவங்க வெப்சைட்லேயே எப்படி இமேஜ் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கான்ட்ரிபியூட் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே அப்லோட் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, என்னென்ன ஃபைல்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், அதுக்கு உண்டான ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா freepikல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெக்டார்ஸ் அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி PSD files upload பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோஸ் நீங்கள் இதில் அப்லோட் பண்ண முடியாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா vectors, PSD files and photos, ஓகேங்களா? ஸோ இது மூணும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் தான் ஃபஸ்ட் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு உண்டான ரெக்யர்மெண்ட் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஸோ ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணும்போது அது வந்து JPEG ஃபார்மெட்டில் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபைல் சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 MBலேருந்து மினிமம், ஓகேங்களா, 250 MB வரைக்கும் இருக்கலாம். 250 MBக்கு மேலே ஒரு பிக்சர்ஸ் வந்து அந்த பிக்சரோட சைஸ் வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி 1.5 MBக்கும் கீழேயும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போனா இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஃபோனில் எடுத்தது நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அது மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 MB 3 MB அந்த மாதிரி தான் வருது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ஃபோனில் எடுக்கிறது அப்லோட் பண்ணலாம். ஸோ ஃபைல் சைஸ் பார்த்திங்கன்னா 1.5 MBலேருந்து 250 MB வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெசல்யூஷன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 MB minimum இருக்கணும், 100 MB max இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கலர் மோடு எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sRGB, Adobe RGB, Pro Photo RGB இந்த மெத்தடில் கலர் மோட் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்கன்னா sRGBயில் இருக்கும், இல்லை அடோப் RGBயில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த 4 பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அப்லோடுக்கு உண்டான ரெக்யர்மெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது PSD files அப்படின்னு சொல்கிறாங்க. PSD ஃபைல்னால் ஃபோட்டோஷாப் ஃபைல்ஸ். ஓகேங்களா? ஸோ அதை அப்லோட் பண்ணும்போது ஃபோட்டோஷாப் PSD files நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட JPEG ஃபைலும் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரிவியூக்காண்டி அதே மாதிரி ஃபார்மெட் வந்து PSD ஃபைலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே ஃபைல் சைஸ் தான் 1.5 MBலேருந்து 250 MB maximum இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ரிவியூ வந்து JPEG resolution வந்து 4 MBலேருந்து 100 MB max அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கலர் மோடு பார்த்தீங்கன்னா sRGB, Adobe RGB, Pro Photo RGB, அப்புறம் P3 அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கலர் மோடில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெக்டார்ஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வெக்டார்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா அதுக்கு அவங்க சில ரெக்குயர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க, நீங்கள் வெக்டார்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அதோடு சேர்த்து JPEG ஃபைலும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். எதுக்குன்னா ப்ரிவியூ பார்க்குறதுக்காக. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெக்டார்ஸ் அப்லோட் பண்ணுவீங்க தெரியுமா, அதே நேமில் அந்த JPEG file நேமும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபார்மெட் வந்து EPS தான். ஓகேங்களா? வெக்டார் வந்து EPS ஃபார்மெட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால் EPS ஃபார்மெட்டில் அப்லோட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 0.5 MB minimum to 80 MB ஓகேங்களா மேக்ஸிமம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கலர் மோட் வந்து RGB colour மோடில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க ரெக்யர்மெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபோட்டோஸ்க்காக என்ன பண்ண போகிறோம்னா JPEG ஃபார்மெட்டில் இருக்கணும், 1.5 MBலேருந்து 250 MB வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி 4 MB மினிமம்லேருந்து 100 MB maximum இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரிவியூ ரெசல்யூஷன். ஓகேங்களா? அதே மாதிரி கலர் மோடு வந்து sRGB, Adobe RGB and Pro Photo RGB அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபோட்டோஸ் தான் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் அந்த ஃபோட்டோஸை நீங்கள் ட்ராக் பண்ணி இதில் ட்ரா பண்ணாலும் அப்லோட் பண்ணலாம். இல்லை இங்கே ப்ரௌஸ் கொடுத்தும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஃபோட்டோஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து ப்ரௌஸ் பண்ணும், அதை நீங்கள் அட்டாச் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ட்ராக் பண்ணி ட்ராஃப்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த 3 ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணார் போனப்போ எடுத்த ஃபோட்டோஸு. ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து என்ன பண்ண போகிறேன், அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இதோட ஃபைல் சைஸ் பார்ப்போம் பார்த்தீங்களா. ஸோ ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்க. ஸோ 29 MB இருக்குது. அதே மாதிரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ sRGB இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ 3 ஃபைலையும் ட்ராக் பண்ணி இதில் என்ன பண்ணுறேன், ட்ராஃப்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே அப்லோட் ஆகுது 3 ஃபைலும். ஸோ 3 ஃபைலும் அப்லோட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், 3மே டிக் காமிச்சிருச்சு. ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபைல் வந்து அவங்க கொடுத்துருக்க ரெக்யர்மெண்ட்ஸில் இல்லை அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்ட் மார்க் காமிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அந்த ரெக்யர்மெண்ட்குள்ளே இல்லை அப்படிங்கிறதுனால இன்ட் மார்க் காமிச்சிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க 3 ஃபைலுமே அவங்க ரெக்யர்மெண்ட்டில் இருக்கிறதுனால 3மே இங்கே டிக் மார்க்கில் காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணால் சி அப்லோட் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ நீங்கள் சி அப்லோட் ஃபைல்ஸ் கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சப்மிட் 3 ஃபைல்ஸ்ன்னு இருக்கா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைலுக்கும் நீங்கள் கீவேர்ட்ஸ் கொடுக்கணும், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அது எப்படி அப்படின்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், மூணுமே ஒரே மாதிரி இமேஜாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மூணையும் என்ன பண்ணலாம், நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், கீவேர்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ மூணுக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அதுக்கப்புறம் கீவேர்ட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Xpiks அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை வச்சு நான் இதை பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த Xpiks பார்த்தீங்கன்னா வீடியோவும் என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் ப்ரொவைட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், நிறையா வந்து நீங்கள் வந்து பண்ணலாம், பல்கான இமேஜஸ் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் நிறையா ஸ்டாக் சைட்ஸில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீவேர்டு டிஸ்கிரிப்ஷன்லாம் என்ன பண்ணலாம், அந்த இமேஜில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் புதுசாக ஒரு சைட்டில் ஸ்டாக் சைட்ஸ் வந்து நீங்கள் புதுசாக வந்து கான்ட்ரிபியூட் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்து கீவேர்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே வந்து இமேஜில் சேவ் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுன்னா அந்த சைட்டை எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டைம்லாம் நிறைய சேவ் பண்ணி கொடுக்கும் இந்த அப்ளிகேஷன். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த அப்ளிகேஷனை பற்றின வீடியோ என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அப்ளிகேஷனை வச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா நான் ஆல்ரெடி கீவேர்ட் டிஸ்கிரிப்ஷன்லாம் நான் இங்கே கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் புதுசாக நீங்கள் அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னா இந்த டைட்டிலில் அந்த இமேஜுக்கு உண்டான டைட்டில், சரியான டைட்டில் கொடுக்கணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா 100 கேரக்டர்ஸ்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே எக்ஸீட் ஆகக்கூடாது, அதுக்குள்ளே வந்து அப்படின்னா அந்த டைட்டிலை வந்து கொடுக்கணும். அதே மாதிரி கீவேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 50 கீவேர்ட்ஸ் மினிமம் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ 50 கீவேர்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஒரு நேச்சர் ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால வேறு எதுவுமே தேவையில்லை. பட் இதுவே வந்து நீங்கள் வந்து ஒரு பர்சனோ இல்லை ஒரு பிராண்ட் சம்மந்தமாகவோ ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாடல் ரிலீஸு ஸோ அதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இல்லை எதுவும் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எடுப்பாங்க ஃபோட்டோஸ். ஓகேங்களா? ஒரு வீடு இல்லை வந்து ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரி நிறைய எடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறதா நீங்கள் ப்ராப்பர்ட்டி ரிலீஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட் நியூ அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்து அதில் நீங்கள் வந்து என்ன மாதிரி ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, ஒரு மாடல் ரிலீஸ்னால் பர்சனு இல்லை குழந்தைங்க அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் அதை அப்லோட் பண்ணணும். இல்லை ப்ராப்பர்ட்டி ரிலீஸ், ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் ரிலீஸ்னால் என்ன, ப்ராப்பர்ட்டி ரிலீஸ்னால் என்ன, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், டாப் லைனாக ப்ரொவைட் பண்ணுறேன். போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ மாடல் ரிலீஸ்னால் இதுதான், ப்ராப்பர்ட்டி ரிலீஸ்னால் இதுதான், இதுக்கு இப்படி தான் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாடல் ரிலீஸ், ப்ராப்பர்ட்டி ரிலீஸ் தேவை அப்படின்னா, இமேஜுக்கு தேவைப்படுது அப்படின்னா இங்கே ஆட் நியூ கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ அப்லோட் பண்ணுற இமேஜுக்கு அது தேவையில்லை, அதனால் நான் ஃப்ரீயாக விட்டுறேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 இமேஜும் செலக்ட் பண்ணி அதுக்கு உண்டான டைட்டில் கொடுத்துட்டேன், கீவேர்ட்ஸ் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அப்புறம் சப்மிட் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே சப்மிட் கொடுத்தோன்னு பார்த்தீங்க, ஸோ நீங்கள் அப்லோட் பண்ண இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ, அதாவது அப்லோட் ஆகிடுச்சு. அதை ரிவ்யூ ஆகிறதுக்கு 20 டேஸ் ஆகும் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இது எங்கே போய் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா அண்டர் ரிவிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிற 3 இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ரிவிஷனில் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 20 டேஸ் சொல்லியிருக்காங்க, 20 ஒர்க்கிங் டேஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளே ரிவ்யூ பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ரிவ்யூ பண்ணிட்டாங்கன்னா, ஒன்று ரிவ்யூ பண்ணிட்டாங்கன்னா இங்கே பப்ளிஷில் இருக்கும், இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ரிஜெக்ஷனில் இருக்கும். அந்த ரிஜெக்ஷனுக்கு உண்டான ரீசன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சைட்லேயே போயிட்டு image upload பண்ணுறது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லெவல் 2ல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவங்க வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் image upload பண்ண முடியும். ஓகேங்களா? லெவல் 3 போனதுக்கப்புறம் தான் நீங்கள் FTPயில் இமேஜஸ் அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நான் பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த லெவல் 1, லெவல் 2 அந்த பற்றின வீடியோவும் நான் தனியாக போடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், இல்லை வேறு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லையா கீழே தெரியுது சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ், இதுலேயும் நீங்கள் டேரெக்டாக டிஎம் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நான் அதுலேயும் அவைலபிளாக இருப்பேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Bala thoughts.